சார், இப்போ போலீஸ் நாய்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ம்
ஸோ அது எங்கேயும் போய் யாரையும் கடிச்சதாவோ இல்லை மிஸ்பிஹேவ் பண்ணதாவோ நம்ம இது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் கடிக்கிறதே வந்து வளர்ப்பு நாய்கள் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் என்ன சார் இவங்க தப்பு பண்றாங்க?
இப்போ நாய் வளர்த்ததுனால உள்ள ஒரு பெரிய அட்வான்டேஜஸ் என்னென்னா, அவங்க பல பேர் பல வேலைகளில் பார்த்துட்டு பயங்கரமான டென்ஷன், பயங்கரமான இதில் இருப்பாங்க. நாய்கள் நம்மளை பார்த்த உடனே நிற்கிற ஒரு ஆனந்தம், நம்ம அதை டக்குன்னு எல்லாமே மறந்துடுவோம். இந்த நாய் கூட கொஞ்சம் போய் விளையாடி நமக்கும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் குறையும். ராட்வீலர் டாக்கு இப்போ சென்னையில் கூட எத்தனையோ பேரை கடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க.
ராட்வீலர்லாம் கடிச்சிருக்கு.
ஆனால் இந்த ராட்வீலர், பாக்ஸர், ஜெர்மன் ஷெப்பர்டு கொஞ்சம் அக்ரோஷாக இருக்கக்கூடிய டாக்கை வந்து எந்த காரணத்தை கொண்டும் வித்தவுட் லீஸில் கொண்டு போகக்கூடாது. வித் லீஸில் கொண்டு போக வேண்டியது வாக்கிங் பண்ணணுமோ ஏதோ அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டு வந்து கட்டிடணும். அதை ஒரேடியாக கட்டி வச்சு ஒரேடியாக இது பண்ணும்போது அந்த இதுகள் தாங்க முடியாமல் ஒரு சில டாக்கு மன அழுத்தங்கள் ஆகலாம். ட்ரைனிங் கொடுத்தா ஒபீடியன்ஸ் ஆயிரும்.
ம்.
நம்ம உட்காருனா நோ அப்படின்னா நின்றுக்கும், ஸ்டே அப்படின்னா அப்படியே நின்றுக்கும். அந்த மாதிரி நம்ம கொடுத்தும் வச்சுக்கலாம். பெரிய பெரிய டாக்குகள் வளர்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரைனிங் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட command க்கு அது கீழ்ப்படிஞ்சு நல்லா இருக்கும். வா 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 வெரி குட் வெரி குட், அவ்வளோதான்.
சார், நீங்க போலீஸ் நாய்க்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி வளர்ப்பு நாய்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. என்ன மாதிரி பிரீட் நாய்கள்லாம் வருது? அது எத்தனை மாசத்துல உங்ககிட்ட கொண்டு வரணும்? எத்தனை நாள் ட்ரைனிங்கா இருக்கும் அது?
இப்போ நம்ம ட்ரைனிங்னு பொறுத்தோம்னா இப்போ கோயம்புத்தூர்லாம் ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது ட்ரைனர் சிவில் ட்ரைனர் இருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆள், அவ்வளோதான்.
ம்.
அப்படி இருக்கும்போது எல்லாருமே ட்ரைனிங் வந்து ஒரு சிலவங்க வந்து ஒபீடியன்ட் மட்டும் கொடுத்தா போதும், கீழ்ப்படுகிற பயிற்சிகள் மட்டும் கொடுத்துருங்க. மோஸ்ட்லி வந்து ஷோ குவாலிட்டிக்கு உண்டான ட்ரைனிங் இருக்குது, ஷோவுக்கு தான் எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு மாதிரி ட்ரெயின் பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு கேட்டு சொன்ன சொல் கேட்டு நடந்தால் போதும், இல்லைன்னா போலீஸில் உள்ள மாதிரி இந்த கர்ச்சிப்படுத்துறது, பாலை போட்டுட்டு எடுத்துகிட்டு வர்ற மாதிரி கொடுங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒபிடியன்ட்டு இருக்கிற டாக்டர் வந்து அன்னசரியாக வந்து எந்த வேலையும் பார்க்காது. நோ அப்படின்னு சொல்லி நம்ம அதட்டினாலே நின்றுக்கும், கடிக்காது.
ம். ம்.
அதையும் மீறி நம்ம வந்து பெரிய பெரிய டாக்ஸ், அதாவது நம்ம Rottweiler, boxer, German shepherd, great Dane, இந்த மாதிரி பெரிய பெரிய உருவங்கள் உள்ளதெல்லாம் வந்து இழுத்துட்டு போகாத அளவுக்கு நம்ம கூட கண்ட்ரோலில் நிற்கிற மாதிரி, அடுத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க மேலே பாயாத அளவுக்கு அந்த ட்ரைனிங் வந்து நல்லா யூஸ் ஆகும்.
ம்.
என்னோட ஏஎஸ்ஆர் டாக் ட்ரைனிங் சென்டரை பொறுத்த வரைக்கும் அந்த இருபத்தி மூணு வகையான நாய்கள் என்ன எல்லா பிரீட்ஸுக்குமே நான் கொடுத்து பழகியிருக்கிறேன். இப்போ பேன் பண்ணப்பட்டதில் ஒரு இது, இந்த சென்னையில் அந்த குழந்தையில கடிச்சுன்னா சொன்னாங்க இல்லையா, அது இந்த இன நாய் தான். நான் எல்லா நாய்களும் அப்படி கிடையாது. ராட்வீலர் வந்து சாந்தமாக இருக்கிறது, ஃபெரோசிஸாக இருக்கிறதும் இருக்குது. ஆனால் எல்லாம் வளர்க்குற விதத்தில் தான் இருக்குது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். மண்ணில் பிறக்கையில் அதை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையில் இந்த மாதிரி நம்ம வளர்ப்பு நம்மளோட கண்ட்ரோலிங் பவரில் தான் அதோட வாழ்க்கையே இருக்குது.
ஒரு விஷயத்தை நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னா போய் அதை எடுத்துட்டு வருது, ஒரு கூடைய வாயில கவி கொண்டு வருது, ஒரு பேப்பரை மடிச்சு கொண்டு வருது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற நாய்களை வந்து இன்னும் இன்னும் சொல்ல போனால் வயதாகும் போது நிறைய விஷயங்கள் நம்ம மறந்துடுறோம். ஒரு கண்ணாடி எங்கே வச்சோம், ஒரு ஃபோன் எங்கே வச்சோம்னு. இந்த மாதிரிலாம் கூட ஸ்னிஃபர் ட்ரைனிங் கொடுக்க முடியுமா சார்? இது எந்த வகையில் சாத்தியம் வீட்டு நாய்கள்?
ஆமாம், இது வீட்டு நாய் போலீஸ் டாக்கெல்லாம் இல்லை. அதை வந்து நம்ம பழக்கப்படுத்தி வச்சிட்டோம்னா, இப்போ சங்கரன்கோயில் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் அந்த ஒரே ஒரு பொம்பளையால் அவங்க நாய் வளர்க்குறாங்க. அவங்க வயக்காட்டுக்கு போகும்போது சாப்பாடை கொண்டு போவோம், கூடையை கொண்டு போவோம், அது ஏறு கலப்பையை கூட அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க பின்னாடியே சாப்பாட்டோட போவோம். அது நிறைய யூடியூப்லாம் போட்டிருக்காங்க, ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு எல்லாமே வந்திருக்கு.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ண வைக்கலாம்.
ம்.
ஆனாலும் இந்த பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினேட் ஒர்க்குகள்லாம் வந்து பண்ணணும்னா ஆயிரத்தில் ஒருவன் தான். நல்ல அறிவுபூர்வமான இதுகள் இருந்ததுன்னா அவனை வச்சு எந்த வேலை வேணாலும் வாங்கலாம். ஒரு சில வீட்டுகளில் பிள்ளைகளெல்லாம் வந்து ஃபாரின்ல இருப்பாங்க, தாத்தா பாட்டி மட்டும்தான் இங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டாக்கை நம்ம நல்லா வெல் ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க வீட்டையும் பாதுகாத்துக்கும், அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும். அவங்களுக்கு அதை எடுத்துப்போ அப்படின்னா அந்த துண்டை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும், அந்த பிளேட்டை எடுத்துட்டு போனால் பிளேட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். எல்லாமே வந்து அது கார்டிங் அண்டு கைடிங், அந்த வயதானவங்களுக்கு கைட் பண்ணுறது. ஒரு சில ஊனமுற்றோர்களுக்கு வண்டி கூட ஃபாரின்லாம் பார்த்துருப்பீங்க, வண்டியெல்லாம் தள்ளிட்டு போகும்.
ம்.
இந்த மாதிரி எத்தனையோ இது.
ம்.
அது வந்து அபரிதமான ஒரு மூளை வளர்ச்சி உள்ள டாக்டர்கள் வந்து எக்ஸ்ட்ராடினேட் வேலை, நம்ம சொல்லியும் சொல்லக்கூடாத வேலைகள் கூட பண்ணதுக்கு அதுக்கு அறிவுத்திறன் இருக்கு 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 இருக்கு.
தன்னுடைய ஓனருக்காக. சார், இப்போ குழந்தைகளை வந்து கடிக்குது, என்ன பண்ணால் அதுக்கு ரொம்ப ஃபெரோஷியஸ் ஆகுது சார்? சில நேரத்தில் வந்து குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பிஸ்கெட் கொடுக்குறேன்னு இப்படி கூட்டி போயிட்டு இப்படி எடுத்துட்டு வாங்க, அப்புறம் ஒரு நாயோட வாலை பிடிச்சி இழுப்பாங்க. அந்த மாதிரி எது பண்ணால் அது ரொம்ப கோபமாக மாறும், அது குழந்தைகள் பண்ணக்கூடாது.
ஒரு சில நேரம் காலை வாலை மிதிச்சிருவோம், ஒரு சில நேரம் ஏதாவது இது பண்ணிடுவோம். இல்லைன்னா அது சாப்பிட்ற ஒரு சில டாக்டர்கள் வந்து சாப்பிட போது வேற எதையுமே அலோவ் பண்ணுறதில்ல. அந்த டாக் வந்து ஆக்ரோஷமாக ஆகுதுனாலே அந்த முடி வந்து அப்படியே சிலுத்துட்டு நிற்கும். முதுகில் உள்ள முடிகளை பார்த்தாலே தெரிஞ்சிடும். முன்ன அந்த கண்ணு கண் பார்வை வந்து எப்படி இருக்கும், அந்த பல்லு ஒரு மாதிரி காட்டும், பல் காட்டும். இந்த மாதிரி இருந்தாலே அது ஏதோ சம்திங்கிறாங்க. நம்ம அப்படியே ஒதுங்கி நின்னாலே போதும், அது பாட்டில் போயிடும்.
வாலை வந்து கடிச்சுக்கிட்டே இருக்கும், தன்னோட உடம்பு அதுவே நக்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி என்ன விஷயங்கள் இருந்தால் அதுக்கு உடம்பு பாதை இருக்கு, அதுகிட்ட போய் நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார்.
இப்போ நம்ம காவல்துறையில் வந்து எல்லாமே வெட்டினரி டாக்டர் தான், எல்லாமே அவங்களோட இதுக்கு கீழே தான் நம்ம நடப்போம். அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது ஒன்றுன்னா அதை டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போவோம். அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அது இதுங்கிறதுனால அவங்க அதுக்கு உண்டான மெடிசன் ஊசி அதெல்லாம் போட்டுருவாங்க. இதே மாதிரி vaccination வந்து மஸ்ட். நம்ம பொ பொதுமக்கள் வந்து காவல்துறையில் வேக்சின் சாட்டு எப்படி முக்கியமாக அமையுதோ அதே மாதிரி பொதுமக்கள் வளர்க்கக்கூடிய அனைத்து நாய்களுக்கும் கால்நடை மருத்துவமனைக்கு போய் அவங்களோட பரிந்துரையின் பேரில் அதுக்கு vaccination அவசியமாக போடணும்.
ம்.
இப்போ ஒரு குட்டி பிறக்குது, நாற்பத்தஞ்சாவது நாள் ஒரு ஊசி போடுறோம். அது வந்து டிஹெச்எல்பின்னு சொல்லுவாங்க. அந்த போட்ட இருபத்தோரு நாள் கழிச்சு, அதாவது forty five and sixty six and ninety, அந்த இருபத்தோரு நாள் கழிச்சு அறுபத்தாறாவது நாளையில் வந்து ஒரு பூஸ்டர் போடுறோம்.
பூஸ்டர்
அந்த பூஸ்டர் முடிஞ்ச உடனே மூணு மாதம் ஆயிரும், தொண்ணூறு நாள். ஆஃப்டர் நைன்டி டேஸுக்கு அப்புறம் ஏஆர்வி ஆன்டி rabis vaccination போடணும். அது கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு போனாலே அவங்க போட்டுருவாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸ் இயர்லி ஒன்ஸ் அதே டேட்டுக்கு அந்த ஏஆர்வி அண்ட் டிஹெச்எல்பி நம்ம போடுறோம்.
வருஷா வருஷம் போடணும்.
போட்ட இருபத்தோரு நாள் கழித்து அதுக்கு மறுபடியும் ரிப்பீட்டேஷன் ரிப்பீட்டேஷனில் ஒரு ஊசி vaccination போட்டோம்னா இதே இயர்லி இயர்லி கண்டினியூஷன் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்றுனா கால்நடை துறையில் போயிட்டு இலவசமாக எத்தனையோ ஸ்பெசிஃபிக்கெல்லாம் இப்போ நிறைய பண்ணியிருக்காங்க. கால்நடை துறையில் வந்து நம்ம மருத்துவமனையில் வந்து நிறையா ஆப்ரேஷன், எக்ஸ்ரே இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே ஃப்ரீ, எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அப்போ நமக்கும் பாதுகாப்பாக இருக்கும், டாக்கும் நல்லா இருக்கும். அதுதான் பெரியது. சப்போஸ் நகைக்கிறதோ இல்லைன்னா கடிக்கிறதோ பிடிச்சி இழுக்கிறதோ இந்த மாதிரி எது இருந்தாலும் அப்போ நமக்கு பயம் இல்லை. டாகுக்கும் இந்த டிஹெச்எல்பி போடுறதுனால தெரு நாய்களில் வந்து பார்வோ, டிஸ்டம்பர் இந்த மாதிரி வியாதிகள்லாம் வந்து நம்ம டாகை தாக்காது. அதை இப்போ நம்ம டாக் ஸ்கூலில் உள்ளவங்களாம் எவ்ரி இயர்ஸ் ஒரு ஊசி நம்ம போட்டுக்குவோம். அது ராபி ஃபோர் அண்ட் ராபி ஃபைவ் போட்டனாலே தாக்காது, தாக்காது, எதுவுமே பண்ணாது.
ஓ, இந்த rabis நோய் தாக்காது.
நாய் கடிச்சா கூட எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல, நிறைய இறப்பு அதுலதான் சார் நடக்குது.
இப்போ நான்லாம் கிட்டத்தட்ட ஆயிரம் கடி வாங்கியிருப்பேன் இந்த பத்தொம்போது வருஷம் சர்வீஸில்.
ஓ, நீங்க என்ன பண்ணீங்க உங்களுக்கு?
ஏகப்பட்ட நாங்கள் வருஷம் வருஷம் எவ்ரி இயர் ஒரு வேக்சின் போட்டுக்குவோம்.
ஓகே,
அந்த வேக்சின் போட்டோம்னா அது செட் ஆகிடும்.
இப்ப நான் ஊசி போட்டிருக்கேன், ஆனா என்னை இப்படி கடிச்சிருச்சு, இங்க எனக்கு வந்து ஒரு ரத்தம் இது ஆயிடுச்சு, நான் முதல்ல என்ன பண்ணணும்?
ஒரு டாக்கு கடிச்சுன்னா நம்ம வந்து அந்த பவுடர் கிவுடர் அந்த சோப்பு மஞ்சள் கிஞ்சல் எதுவும் வைக்கக்கூடாது. அந்த ஓப்பன் வூண்டில் வந்து நம்ம நல்ல ஓடுற தண்ணியில் கழுவி விட்டுட்டு சோப்பு போட்டு மறுபடியும் கழுவிட்டனாலே போதும். அந்த rabis வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடும்.
ம்.
அதுதான் அவங்களோட இதுவும். அதுதான் இருக்காது.
அந்த தொற்று இருக்காது.
கால்நடை பராமரிப்பில் பார்த்தீங்கன்னா அதுதான் எழுதி வச்சுருப்பாங்க, அதுதான் போர்டே இருக்கும் ஒவ்வொரு இதுலையும். இப்போ இந்த வி நம்ம வேக்சின் சார்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கால்நடை மருத்துவமனையில் போய் பார்த்தாலுமே தெரியும், எவ்ரி இயர் இதை ஃபாலோ பண்ணணும், இப்படி வெறி நாய் கடிச்சுன்னா இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் எழுதி வச்சிருக்காங்க.
சில பேர் அந்த நாயவே கொலை பண்ணிடுறாங்க, அது எவ்வளவு தப்பு இல்லை சார்?
அது பண்ணுறதில்லை இப்போ யாருமே அப்படி பண்ணுறது, கருணை கொலைகள்லாம் இப்போ பண்ணுறதில்லை.
அதுக்கு நிறைய பேர் பணக்காரங்கள்லாம் நிறையா அதுக்குன்னு ஆர்ஃபனேஜ், ஹாஸ்டல் நிறைய வச்சுருக்காங்க, அங்கே கொண்டு போய் விட்டுறலாம்.
சார், இப்போ தெருவில் நாய் கடிச்சிருச்சுன்னா அதுக்கு rabis இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதை சினிமாலாம் பார்த்துப்போம், அந்த நாயை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது இறந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஏதாவது இதுவாயிடும் அப்படின்லாம் சொல்றாங்க சார். ஸோ அது சில சில இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியை பார்த்தா ஹைட்ரோஃபோபியா மாதிரி ஓடும். ஸோ அது இது இது என்ன சார், இது இன்னும் விளக்கமா சொல்லுங்க சார்.
இது எப்படின்னா, இப்போ நாய்கள் கடிச்சா எல்லாருமே சாகிறது இல்லை. அதுக்குன்னு இந்த அதாவது வெறி பிடிச்ச நாய்கள், மச பிடிச்ச நாய்ன்னு இங்கே உள்ளவங்க சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து கோட்டி பிடிச்ச நாயின்னு சொல்லுவாங்க, திருநெல்வேலிமா.
அது எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
அது எப்படி சிம்டம்ஸ்ன்னா, அது தலையை கீழே போட்டுட்டே ஓடிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது, ஜொல்லு ஒழுகிட்டே இருக்கும், தண்ணியை கண்டா ஓடும்.
ஓ
இந்த மாதிரிலாம் அதுக்கு சிம்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நாய்கள் கடிச்சாதான் பிரச்சனை. இதுக்காக அது என்னென்னா, அந்த மாதிரி வெறி பிடிச்ச நாய்கள் பதினாறு நாளைக்கு மேலே உயிரோடு இருந்ததே இல்லை.
ஓ
அதனால தான் அந்த பதினாறு நாள் பார்க்கணும், நாயை பார்க்கணும் வைக்கணும்லாம் சொல்லுவாங்க. இப்போ அது வந்து லிபரல் ஆகி போச்சு, அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கறது இல்லை. மோஸ்ட்லி நம்ம வளர்க்கக்கூடிய டாக்கு எல்லாத்துக்குமே vaccination போட்டுட்டோம்னா அந்த பிரச்சனை வராது. இப்போ டாக்கு டு நாயை நாய் கடிச்சாலும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் வரும் நாய் நம்மளை கடிச்சாலும் பிரச்சனைகள் வரும்.
ம். ஓ, rabis நாய் ரேபி இன்னொரு நாயை கடிச்சா கூட
இந்த ராபிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த காலத்தில், பழைய காலத்திலே ஃபேஸ்திரி இன்ஸ்டிடியூட்னு koonoor இல் தான் அந்த ஏஆர்வியை கண்டுபிடிச்சவரே koonoor இல் ஒரு நம்ம வெறிநாய் தடுப்பு ஊசி போடுறதுக்கும் அதுக்குன்னு ஒரு koonoor இல் ஒரு ஆஸ்பத்திரியே ஸ்பெசிஃபிக்காக இருக்குது.
வெறி நாய்
நம்ம இந்தியாவிலே இந்த டா இந்த ஹாஸ்பிட்டல் தான் மெயின். அதே மருந்து இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்தது, எல்லா டாக்ஸுக்கும் போடுறாங்க, எல்லா பெரிய பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருக்குது, அவங்க போட்டுக்கிறாங்க. இப்போ போலீஸ் டாக்கு க்ரௌடுக்கு மத்தியில் போகக்கூடியது. இப்போ நாங்கள்லாம் ட்ரைனிங்கிலே railway station, airport, bus stand, மக்கள் மத்தியில், கூட்ட மத்தியில் எல்லாம் பழக்கி வச்சிருக்கிறதுனால அவனுக்கு புரிஞ்சுக்குவோம்.
ம்.
அவன் வந்து இப்போ கூட்டத்துக்குள்ளே போகிறோம், ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம், ஏர்போர்ட்டு போகிறோம், பஸ் ஸ்டாண்டு போகிறோங்கிறது அவனுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் வளர்த்து நீங்கள் அப்படியே லைட்டாக கையில் கொண்டு போகிறீங்கன்னா போலீஸ் டாக் மாதிரியே உங்கள் டாக்கும் ஒபீடியன்ட் ஆகி மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளர்த்துக்கலாம்.
நான் ஒரு இடத்துல பார்த்தா உடல் பலமும் வேணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க தெருவுல கூட்டின்னு போறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களோட உடல் பலத்தை தாண்டி அதனுடைய உடல் பலம் இருக்கு. ஸோ அப்போ வெளியில போகும்போது அதை நம்ம என்னதான் கயிறு பிடிச்சிருந்தாலும் நம்மளை அறுத்துட்டு ஓடிடும்.
இருபத்தி மூணு வகையான நாய்களை பேன் பண்ணிட்டாங்க. அது வந்து இப்போ பிட்புல் டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராட்வீலர் கூட அந்த வகையில தான் சேரும்.
ம்.
அது வந்து ஒரு ஆளை இந்த கையை கடிக்கணும், இந்த கையை துண்டா கீழே விழுற வரைக்கும் அது அந்த மவுத்திங் இருக்கும், விழுந்தாதான் விடும்
ம். எனக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அப்ப வந்து ஹோஸ் பைப்ல தண்ணி அடிச்சா மட்டும்தான் அது அதை வந்து விளக்கும், அது வரைக்கும் கடிச்சுக்கிட்டே இருக்கும்.
அப்படி சொல்லுவாங்க. அது உண்மைதான், உண்மைதான். ஒரு டாக்குக்கும் டாக்கு சண்டை போடுதுன்னா ஒரு கப்பு தண்ணி எடுத்து ஊற்றினாலே சண்டை க்ளோஸ் ஆகிடும். அந்த மாதிரி டாக்குகளை வெளியில கொண்டு போகவே கூடாது. இவங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்காங்க.
சார், அப்ப வெளியில போகாம இருந்தாக்கா அது வந்து அந்த சோசியல் பிஹேவியரே இருக்காதே சார்.
வெளியில போகாம இல்லை, வீட்டுக்குள்ள அவங்க ஏரியாக்குள்ள இந்த மாதிரி க்ரௌடா உள்ள இடத்துல பார்க்கிங்ல கல்யாண வீட்டுக்கு போற ஊர்களுக்கெல்லாம் கொண்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அதை அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லையா.
சார், இப்ப கடந்த ரெண்டு மாசமா வந்து நம்ம நிறைய பாக்குறோம் செய்திகள்ல, ஆல்மோஸ்ட் டெய்லியும் பார்க்குறோம் இந்த மாதிரி வளர்ப்பு நாய்களும் கடிக்குது, தெரு நாய்களையும் துரத்தி துரத்தி கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து இந்த தட்பவெட்பம், அதாவது இந்த வெதர் சேஞ்ச் கூட காரணம்னு சொல்லலாமா சார்?
வீட்டில் வளர்க்கக்கூடிய டாக்குகளுக்கு என்னோட இது என்னென்னா, ஐஸ் ஐஸ் கியூப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம ஐஸ் கியூப்பு போட்டு அதை ஒரு நாள், அதாவது ஆரஞ்சு பழ ஜூஸில் அதை வச்சு ஐஸ் கட்டியாக உருவாக்கி போடலாம், தர்பூசணி போடலாம், ஆப்பிள் போடலாம். எல்லாமே ஐஸ் கியூப் மாதிரி ஆக்கி அது மத்தியான வேளைகளில் கண்டிப்பாக போட்டோன்னா அது நார்மல் ஸ்டேஜில் இருக்கும். வெளியில் ஒரு டாக் உடனே வெளியில் எடுத்துகிட்டு போனாலும் ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அந்த டாக் ஒரு அஞ்சு நிமிஷம் இருட்டான இடத்துலையோ நிழலான இடத்துலையோ கொஞ்சம் ரவுண்ட் அடித்து அப்புறம் கூட்டிகிட்டு போனால் அந்த பிரச்சனை வராது.
ஆனா தெருநாய்கள் பத்தி பார்க்கும்போது ராத்திரியில மோட்டார் பைக்ல போறவங்களும் சரி, சைக்கிள்ல போறவங்களும் சரி, அதுவும் புதுசா ஒரு ஆள் வந்துட்டாக்கா கடைசி வரைக்கும் துரத்தி போகுது. அது அது வந்து கடிக்கணுன்றதே இல்லை, அந்த பயத்திலேயே வந்து வண்டியில இருந்து விழுந்து இறந்து போறவங்க கூட இருக்காங்க சார்.
விழுந்துறாங்க இருக்காங்க.
இதுக்கு என்ன சார் பண்ணுவோம்?
இப்போ நம்ம சமீபத்தில் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கூட தினகரனில் இந்த கேள்வி கேட்டாங்க, தெருநாய்களோட இதுகள் வந்து அதிகமாக இருக்குது, வெறி நாய்களோட கொடுமைகள் அதிகமாக இருக்குது, இதனால் அடித்து கொள்வது சரியா தவறான்னு அவங்க ஒரு சர்வே எடுத்தாங்க. அப்போ அந்த சர்வேல பதினேழு பர்சன்ட் சரிங்கிறாங்க, எழுபத்தெட்டு பர்சன்ட் தவறுங்கிறாங்க. இப்படிலாம் பார்க்க போனோம்னா நம்ம வெறி நாய்களோட வேலைக்கு தெரு நாய்களை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இப்போ நாங்கள்லாம் போகிறோம், என்னையுமே எத்தனையோ நாய்கள் விரட்டும். நம்ம நின்றுட்டு ஒரு சத்தம் போட்டு நோ அப்படின்றலாம், இல்லைன்னா கொஞ்சம் நின்று போகலாம். அது வந்து சின்ன குட்டிகளில் ஒரு சில நாய்கள் அடிபட்டிருக்கும், அதனால போகிற வெஹிக்கிள்லாம் நம்மளை அடிக்க தான் வரான்னு கூட விரட்டக்கூடிய தன்மைகள் உண்டு. அந்த நாய்களும் இருக்கும். ஒரு சில நாய்களுக்கு அது ஒரு விளையாட்டாகவும் இருக்கும். ஒரு சில அம்மாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நிறையவே இருக்காங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க, பெரிய நாயக்கன்பாளையத்தில் இருக்கிறாங்க, திருப்பூரில் ஆஷா மேடம் வந்து நாய்க்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூரில் எடுத்தீங்கன்னா விக்ரம் தாமோதரன் அவங்கெல்லாம் வந்து எத்தனையோ விதமான டாக்கெல்லாம் வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்களோட டாக்கெல்லாம் ஒவ்வொன்றும் கிரேடன் தான். அவங்க வச்சிருக்கிறதே வெளியில தெரியாத அளவுக்கு அவ்வளவு இதாக வளர்க்குறாங்க. அதை மாதிரி எல்லாருமே நியதிக்கு உட்பட்டு டாக் வளர்த்துக்கலாம்.
மனிதன் பழக்கப்படுத்திக் கொள்ள ஆரம்பிச்ச முதல் விலங்கே நாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அற்புதமான பல தகவல்களை சவுந்தரராஜன் சார் நமக்காக சொல்லியிருக்காரு. இதை கேட்டு பயன்பெறது நம்ம கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.